Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் Dr Ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரான சம்பாய் சோரன் பாஜகவில் இணையப் போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. மறுபுறம் கர்நாடகாவில் நில மோசடி புகார்ல முதல்வர் சித்தராமையா அவர்கள் மீது விசாரணை நடத்த அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக பாஜக எதிர்ப்புல ஒற்றை குரலாக ஒலிக்கிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த அரசியல் சூழல்களையும் நகர்வுகளையும் நீங்க எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
சாணாக்கியத்தனம் செய்யும் சகுனிகள் புத்தி என்று மாறாது. அது வந்து பிஜேபியினுடைய அடிப்படை குணம். அதுவும் bjp மோடி அண்ட் அமித்ஷா தலைமையிலான பிஜேபியினுடைய அடிப்படை குணம் எப்படி மாறும்? மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் 240 இடங்கள் எடுத்து கூட்டணி கட்சிகளை நம்பிதான் ஆட்சியில் ஆட்சி ஆள முடியும் என்ற நிலை ஏற்பட்டால் கூட அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதற்கு ஜார்க்கண்ட் சம்பவமும் மகாராஷ்டிரா சம்பவமும் கர்நாடகா சம்பவமும் இது வந்து உதாரணங்கள். நமக்கு தொடர்ந்து எக்கச்சக்கமான உதாரணங்கள் இருக்கு. நமக்கு அத்தனை உதாரணங்களையும் நம்ம வந்து பல்வேறு முறைகள்ல நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஜார்க்கண்டுக்கு தேர்தல் அனௌன்ஸ் பண்ணணும், ஜம்மு காஷ்மீருக்கும் ஜார்க்கண்டுக்கும் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய நேரத்துல ஜார்க்கண்டுக்கு மட்டும் அனௌன்ஸ் பண்ணாம ஒத்தி வைப்பதனுடைய ரீசன் அந்த சம்பை சோரன் என்ற ஹேமந்த் சோரன் அவர்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைத்திருக்கும் பொழுது முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஜம்பை சோரனை இன்றைக்கு bjp தன் கையகப்படுத்தி இருக்கிறது. அதன் மூலமாக அங்கு ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட்டை உருவாக்கி அந்த ஸ்பிளிட்டின் மூலமாக bjp எப்படி பலன் பெற முடியும் என்பதற்கான அரசியல் தரகு நாடகம் அங்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. கயமைத்தனம் அங்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கயமைத்தனத்திற்கு மக்களும் பலிகடா ஆவார்களா என்ற நிலைமையை உருவாக்கி இது வந்து ஹேமந்த் சோரனுக்கு எதிரான ஒரு நிலையை அங்கு ஏற்படுத்தி அங்கே சம்பை சோரன் அவர்களை அங்கு பிளவுபடுத்தி தன் பக்கம் ஈர்த்து ஒரு நிச்சயமற்ற நிலையை ஏற்படுத்தி அதன் மூலமாக bjp தங்கள் செல்வாக்கை வளர்த்து கொள்ள முயல்வது இங்கு எப்படி அதிமுகவை பிரித்து ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் தினகரனையும் தங்கள் பக்கம் ஈர்த்து மூன்று பேரையுமே ஒன்று சேர விடாமல் செய்து இபிஎஸ்ஸையும் அதுல சேர விடாமல் செய்து அதிமுகவை எப்படி தொடர்ந்து இபிஎஸ்ஸையும் மிரட்டி வெளியே வந்து நீங்க ஒன்று சேர வேண்டும் என்று சொல்வார்கள், ஆனா உள்ள வந்து சேரக்கூடாது என்று திட்டம் போட்டு காரியமாற்றுவார்கள். இது கூட தெரியாம அதிமுகவினர் வந்து நாங்க bjp எதிர்க்கிறோம், bjp எதிர்க்கிறோம்னு வெறும் காற்றில் கம்பு சுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து ஹேமந்த் சோரனுக்கு எதிராக சம்பை சோரனை வந்து கம்பு சுத்த வைத்திருக்கிறார்கள். எனவே இது வந்து ஒரு அயோக்கியத்தனமான அரசியல், இது வந்து கயமைத்தனமான அரசியல், இது வந்து பிற்போக்குத்தனமான அரசியல். மக்களை நேரடியாக சந்தித்து தன் கொள்கைகளை விளக்கி அந்த கொள்கைகளின் பால் ஈர்க்கப்பட்டு bjp நார்த் ஈஸ்ட்ல எங்கும் வெற்றி பெறவில்லை. நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாவே வந்து இவர்கள் 5000 கோடியை இறக்கி எல்லா எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்கி, இவர்கள் விலைக்கு வாங்கித்தான் இவர்கள் வந்து இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் ஒழிய நார்த் ஈஸ்ட்ல கிட்டத்தட்ட 23 லட்சம் ஹெக்டேர் மரங்களை வெட்டி இருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் பகுதிகளில் 23 லட்சம் ஹெக்டேர்ல இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டப்பட்டு அங்கு ரிசார்ட்டுகளை உருவாக்கி இவர்கள் குஜராத்தி முதலாளிகளுக்கு அந்த நார்த் ஈஸ்ட் பகுதியை இவர்கள் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். இதற்குத்தான் ஆட்சியை பிடிக்கிறார்கள், இதற்குத்தான் இவர்கள் வந்து அந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குகிறார்கள். இவர்கள் ஆட்சி மக்களுக்கான நன்மை செய்வதற்காக அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்வது அத்தனையுமே வந்து குஜராத்தி முதலாளிகளுக்கு, குஜராத்தி கார்பரேட்டுகளுக்கு சலுகை செய்வதற்காக இவர்கள் வந்து குதிரை பேரத்தில் ஈடுபடுவார்கள், ஆட்சியை கட்சியை பிளப்பார்கள், ஜாதியை பிளப்பார்கள், மதத்தால் ஒருங்கிணைக்கிறேன் என்று சொல்லி ஜாதியால் பிளப்பார்கள். இது வந்து கோடாரு காம்பால் வெட்டி விட்டு குயிக் ஃபிக்ஸ் போட்டு ஒட்டுவது போலதான் இது. எப்படி நிற்கும் அது? எப்படி நிற்கும்? அது நிற்காது. எனவே வந்து இது பணத்தை வைத்து பதவி ஆசை காட்டி இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிச்சயமற்ற சூழலை, ஒரு கயமத்தனமான அரசியலை bjp தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் அங்கும் செய்கிறது, எங்க ஜார்க்கண்ட்லையும் செய்கிறது.
இல்ல, இதை எப்படி ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார், இந்தியா கூட்டணி எவ்வாறு இதை சமாளிக்க போகிறது? கட்சியை உடைக்கிறாங்க, பேரம் பேசப்படுது, இதை திரும்பி இந்த அரசியலை எதிர்கொள்வது அந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறீங்களா?
இது வந்து எப்ப சாத்தியம் அப்படின்னா வந்து பதவி, அதாவது சித்தாந்தத்தின் பால் ஈர்க்கப்பட்ட இளைஞர் சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய வேலை செய்தால் மட்டுமே சித்தாந்தத்தின்பால் ஈர்க்கப்பட வேண்டும். லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அண்ட் சமூக நீதி, இதையெல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியில, மக்கள் மத்தியில இவர்கள் விதைத்து அதிலிருந்து தலைவர்களை உருவாக்கி கட்டி எழுப்பினால் மட்டும்தான் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகாமல் தப்பிக்க முடியும் காங்கிரஸ். இதுல வந்து முதல் அடியை ராகுல் காந்தி எடுத்து வைத்திருக்கிறார். அந்த சித்தாந்தத்தை எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை அவர் எடுத்திருக்கிறார் ஒழிய இன்னும் அவர் களமாடி கிரவுண்ட் லெவல்ல இந்த சித்தாந்தத்தின் பால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்களை கவரக்கூடிய வகையில சித்தாந்தத்தின் பால் ஈர்க்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை இவர் உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் ஒழிய இப்படிப்பட்ட வாய்ப்புகள் தொடர்ந்து வரத்தான் செய்யும். கர்நாடகா சீதாராமையன் மேல வழக்கு தொடரலாம் என்று இன்றைக்கு போட்டிருக்கிறார்கள், கவர்னர் உத்தரவு கொடுக்கிறார் என்று சொன்னால் எப்படி ஹேமந்த் சோரனை உள்ளே கைது செய்து உள்ளே வைத்தார்களோ, எப்படி வந்து கேஜ்ரிவாலை கைது செய்து உள்ளே வைத்தார்களோ, ரெண்டு பேருக்குமே ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லாமல் இன்றைக்கு ஹேமந்த் சோரனும் கேஜ்ரிவாலும் இன்றைக்கு இந்த ஜெயிலிலே வாட வேண்டிய நிலை முதல்வர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதே நிலை செந்தில் பாலாஜிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. மணிஷ் சிசோடியாவுக்கு ஒரு வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை, ஒரு அரசியல் செய்யக்கூடிய நிலையை இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு கீழான நிலைக்கு அரசியல் சென்றிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நீங்க சார்ஜ் ஷீட் போட உங்களால முடியல, குற்றச்சாட்டை நிரூபிக்க உங்களால முடியல, எதுவுமே உங்களால பண்ண முடியல. ஆனா அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பதற்கு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை போட்டிருக்கீங்க. அந்த சட்டத்தை வைத்துக் கொண்டு நீதிமன்றங்களை துணை கலைத்துக் கொண்டு, நீதிபதிகளை துணைக்கு வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து எதிர்கட்சிகளை, எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களை, ஆளுநர்களை வைத்து பழிவாங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட நிலையை ஒரு மத்திய மாநில அரசுகளை டெமோக்ராட்டிக் பெடரலிசம் என்ற நிலையில் இருந்து கோர்சிவ் சென்ட்ரலிசம் என்ற நிலைக்கு, இழிவான நிலைக்கு இந்தியாவை தள்ளிவிட்ட பெருமை மோடியை சாரும். அதாவது ஒரு ஜனநாயக கூட்டமைப்பு, கூட்டாட்சி என்ற நிலையிலிருந்து மத்திய மாநில அரசுகளின் ஜனநாயக கூட்டாட்சி, டெமோக்ராட்டிக் பெடரலிசம் என்ற நிலையை ஒழித்துவிட்டு கோர்சிவ் சென்ட்ரலிசம், அது எப்படி என்றால் மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரம். இப்போ மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்தை முன்னெடுத்து எப்படி ரஷ்யாவில் ஒரு புட்டினோ, நார்த் கொரியாவில் ஒரு கிம்மோ, இப்படி வந்து ஒரு சர்வாதிகாரத்தை, ஒரு ஹிட்லர் போன்ற ஒரு சர்வாதிகார நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த நரேந்திர மோடி இன்றைக்கு நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அதிலிருந்து ஒரு கிஞ்சித்தும் அவர் விலகவில்லை, அவர் மாறவில்லை என்பது இதற்கு உதாரணம். எனவே வந்து சீதாராமையா மீது வழக்கு வரும், அடுத்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது வழக்கு வரும், அடுத்து வந்து எல்லார் மீதும் வழக்கு வரும். இது நடக்கும். As long as RN Ravi என்ற ஒரு bjp சித்தாந்த RSS காரர் கவர்னர் பதவியில் இருக்கும் வரை, அண்ணாமலை bjp தலைவராக இருக்கும் வரை,
இப்பதான் வந்து தேநீர் விருந்தெல்லாம் போயிட்டு வந்தாங்க. இல்ல, இப்பதான் தேநீர் விருந்தெல்லாம் போயிட்டு வந்தாங்கல்ல.
எல்லாம் தேநீர் விருந்து டீ குடிச்சதோட சரியாது. தேநீர் விருந்து வந்து இவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து டிப்ளமசி டிப்ளமசிக்காக அவர் கவர்னர் என்று இவர் பார்க்கிறார். அவர் கவர்னர் வந்து ஸ்டாலினை இந்தியாவிலிருந்து தமிழகத்தை பிரிக்கும் ஒரு திராவிட சக்தியாக, திராவிட தீவிரவாதியாக ஸ்டாலினை பார்க்கிறார். திராவிட சித்தாந்தம் வந்து இந்தியாவிலிருந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய திராவிட சக்தி என்று சொல்லிய கவர்னரை வந்து இவர் வந்து மெக்னானிமிட்டியை வைத்துக் கொண்டு முதல்வர் சென்று சந்திப்பது உண்மையிலே முதல்வருக்கு வேண்டுமானால் அது மெக்னானிமிட்டியாக இருக்கலாம் ஒழிய, ஒரு முதல்வர் கவர்னர் ரிலேஷன்ஷிப்பை இவர்கள் மெயின்டைன் பண்ணலாம் ஒழிய, ஆனால் அந்த அந்த நிலையில் கிஞ்சித்தும் ஒரு கவர்னர் பதவிக்குரிய மரியாதையை கொடுக்காத அரசியல் சாசன சட்டத்தை தன் கால் தூசிக்கு சமமாக மதிக்கக்கூடிய ஆளுநருக்கு இப்படிப்பட்ட மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தேவையை இவர்கள் உருவாக்கி கொண்டு, அது ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, RN Ravi வந்து தொடர்ந்து திமுகவுக்கு சேவை செய்கிறார். RN Ravi இருக்கும் வரை திமுகவை அசைக்க முடியாது. RN Ravi கவர்னராக இருக்கும் வரை திமுகவை தமிழ்நாட்டிலிருந்து தோற்கடிக்க முடியாது. அதே மாதிரி அண்ணாமலை பிஜேபியினுடைய தலைவராக தொடரும் வரை திமுக கண்டிப்பாக ஜெயித்து கொண்டே இருக்கும். எனவே வந்து இவர்கள் இருவருக்கும் ஒரு கடமைப்பட்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். எனவேதான் டீ பார்ட்டிக்கு சென்றிருக்கிறார். அண்ணாமலையை நாணய வெளியீட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களது நாணய வெளியீட்டு விழாவிற்கு போன் மூலமாக அழைத்திருக்கிறார். எனவே வந்து அவர்களது உதவி திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தேவை. ஏனென்று சொன்னால் அடுத்த முறையும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் RN ரவியும் அண்ணாமலையும் இருந்தால்தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும். எனவே அந்த ஒரு நட்பு முரண் அடிப்படையில் அவர்கள் இருவரையுமே அப்படி பாலிசா கொண்டு போயிட்டு இருக்காரு முதல்வர் தான் நினைக்கிறேன்.
அதாவது நீங்க சொல்ற இப்படி புரிஞ்சுக்கலாமா? அண்ணாமலை இருக்கிற வரை அதிமுக பாஜக இணைய போறதே கிடையாது, அதனால வந்து அண்ணாமலையால் ஸ்டாலினுக்கு பயன் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணாமலை இருக்கும் வரை அதிமுக இணைய போறது கிடையாது. அதிமுக அழித்துதான் அண்ணா பிஜேபியை வளர்ப்பிக்க வேண்டும் என்பது அண்ணாமலைக்கு மோடி கொடுத்த உத்தரவு. அந்த மோடி அமித்ஷாவுமே வந்து எடப்பாடிக்கு கொடுத்த உத்தரவு என்னன்னா, நீங்க எப்படியுமே யாரையும் சேர்த்துக்க கூடாது, ஒருத்தரையும் சேர்த்துக்காத. நாங்க வெளியே இருந்து அப்படிதான் சொல்லுவோம், சேருங்க சேருங்கன்னு சொல்லுவோம். ஆனா உள்ள யாரையும் சேர்த்துக்காத, ஒற்றுமை அடைஞ்சிடாத, அடைஞ்சேன்னா நீ வாட்டில 28% 30% வந்துடும். அப்புறம் பொதுமக்கள் ஓட்டையும் எடுத்துட்டீங்கன்னா நீ ஆட்சிக்கு வந்துருவ. நீ ஆட்சிக்கு வரக்கூடாது, bjp செகண்டுக்கு வரணும், அடுத்த முறை எதிர்கட்சியா வரணும். அதுக்கு நீ ஒழுங்கா ஒத்துழைக்கலைன்னா எடப்பாடியையும் அதிமுக முன்னாள் அமைச்சர்களையும் பிடிச்சு உள்ள போட்டுருவோம், அதனால வந்து நீங்க சேராதீங்க என்ற மறைமுகமான உத்தரவு எடப்பாடிக்கும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கும் இந்நாள் நிர்வாகிகளுக்கும் பிஜேபியால் கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே கண்டிப்பாக அவர்கள் சேரமாட்டார்கள். கண்டிப்பாக ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் bjp சொல்படி நடக்கக்கூடியவர்களாக கைப்பாவைகளாக மாறிவிட்டார்கள். எடப்பாடியும் bjp சொல்படி நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். இவர்கள் 4 பேரும் சேர்ந்து அண்ணாமலையை எதிர்க்கட்சி தலைவராக வைக்காமல் விடமாட்டார்கள். அண்ணாமலை இருக்கும் வரை திமுகவை ஆளுங்கட்சியிலிருந்து இறக்க முடியாது. இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, புரியலன்னா விட்டுருங்க.
இல்ல, ஆனால் செயற்குழு கூட்டத்துல, அதிமுக செயற்குழு கூட்டத்துல பாஜகவுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது, ஒன்றிய அரசுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுதுன்னா அந்த எதிர்ப்பை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அப்படி மயிலிறகால மூக்குக்குள்ள குடஞ்சா அதுக்கு பேரு எதிர்ப்பா? மயிலிறகால வச்சு காதை குடஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் எதிர்ப்பா? இதெல்லாம் ஒரு எதிர்ப்பாங்க. அதாவது அனைத்து மக்கள் விரோத சட்டங்களை இயற்றிய பொழுது கூட இருந்து ஆதரவு தெரிவித்து விட்டு, நானும் விவசாயி தான், எந்த விவசாயிக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது, நான் இருக்கும் வரை ஃபார்ம் பில் 2020 ஒன்றும் செய்ய முடியாது என்று ஃபார்ம் பில்லை பற்றியே புரியாமல் ஆதரித்தவர் எடப்பாடி அவர்கள். சிஏஏ சட்டத்தை ஆதரித்து முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி அவர்கள். ஓகே, நீட்டுக்கு ஒழுங்காக திமுக அரசு ஒழுங்கா பண்ணல, இது admk அரசு ஒழுங்கா பண்ணல, ரெண்டாவது விஷயம். ஆனா அதிமுக அரசு நீட்டுடைய மசோதாவை பிரசிடென்ட் வந்து குப்பையில போட்டார் என்பது கூட தெரியாமல் இருந்தவர்கள் அதிமுகவினர். சரிங்களா? அடுத்து என்னாச்சு, இந்த சர்வாதிகார சட்டங்கள் வரும் பொழுது அவர்களுக்கு ஆதரித்து வாக்களித்தவர் admk. தம்பிதுரை என்ன செய்தார்? தம்பிதுரை என்ன பேசினாரு? அப்ப தம்பிதுரை என்ன பேசிட்டு இருக்காரு பாராளுமன்றத்துல போய்? admk எம்பிக்கள் என்ன பேசுறார்கள் பாராளுமன்றத்தில் சென்று? இவர்கள் எப்படி அதிமுகவை bjp எதிர்க்கிறார்கள் என்று நாம் நம்புவது? இவர்கள் சிறுபான்மையினரை விட்டு தூர சென்று விட்டார்கள், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்களை விட்டு தூர சென்று விட்டார்கள், பல்வேறு எம்பிசி சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய எம்பிசி சமூகத்தை விட்டு தூர சென்று விட்டார்கள். இவர்களுக்கு கீழே இருப்பதெல்லாம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இரட்டலை என்ற அந்த அசையாத நம்பிக்கை கொண்ட எம்ஜிஆரை மனதில் கொண்டு, ஜெயலலிதாவை மனதில் கொண்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள் பலம் மட்டுமே தான் இந்த 20%. இந்த 20% வைத்துக் கொண்டு எப்படி இவர் 2026 ஆட்சி பிடிப்பார்? இவரை நம்பி ஒரு கட்சி bjp கூட ஒரு கட்சி வந்துருமா? வருதா? ஜி.கே. வாசன் வந்தாரா? பாட்டாளி மக்கள் கட்சி வந்ததா? இவரை நம்பி பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ அன்புமணிக்கு எப்படியாவது ஒரு மந்திரி பதவி கொடுத்துட மாட்டாங்களா, எம்பி பதவியை கண்டினியூ பண்ண மாட்டாங்களா என்ற நம்பிக்கையோடு, என்ற நப்பாசையோடு பாட்டாளி மக்கள் கட்சி தன் முகவரியை இழந்து, bjp போய் முகவரி இழந்து, Anbumani, G K. Vasan, John Pandian, அப்புறம் வந்து ஏசி சண்முகம், இவங்க எல்லாம் சேர்ந்து அண்ணாமலையை எதிர்கட்சி தலைவராக்க கடுமையாக முளைக்கிறார்கள். இது எதிர்கட்சி அண்ணாமலை எதிர்கட்சி. இப்பயே அண்ணாமலை என்ன சொல்றாங்க? bjp என்ன சொல்லுது? bjp தனித்து நின்று 18% வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லுது. அப்ப என்னாச்சு? அப்ப அங்க கான்ட்ரிபியூஷன் இல்லையா? என்ன போயிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கான்ட்ரிபியூஷன் அங்க இல்லையா? டிடிவி தினகரன் கான்ட்ரிபியூஷன் கிடையாதா? ஓபிஎஸ் கான்ட்ரிபியூஷன் கிடையாதா? ஜி.கே. வாசன் கான்ட்ரிபியூஷன் கிடையாதா?
சொல்லுங்க பாப்போம். அப்ப இவர்கள் அனைவருமே தங்கள் முகவரியை இழந்து அண்ணாமலைக்கு காவடி தூக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இவர்கள் மாறிவிட்டார்கள். எனவே இவர்களுக்கு அரசியல் வாழ்வு என்பது இனிமேல் கிடையாது. அப்ப bjp என்ற ஒரு சக்தி, அந்த சக்தி மட்டும்தான் இனிமேல் வந்து அதிமுகவை மிரட்டி விட்டார்கள். அதிமுக இனிமேல் வந்து எந்திரிச்சு வரக்கூடிய, மக்கள் நம்பிக்கையை பெறக்கூடிய தலைமை அங்க இல்ல.
நன்றி சார், நன்றி. பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you Balaji, thank you.